அகஸ்தீஸ்வராய நமக. ஓம் அகஸ்தீஸ்வராய நமக. ஓம் அகஸ்தீஸ்வராய நமக. அனைவருக்கும் இனிமையான மாலை வணக்கங்கள்.
நாயின் கடையாய் கிடந்த அடியேற்கு ஆயின் சிறந்த தயா ஆன தத்துவனே. அதாவது தயாவானவன் அப்படின்னு சொல்லும்போது அவர் கருணாகரன். தத்துவன் அப்படின்னா மெய்ப்பொருள். அப்போ நாயினும் கீழாகிய என்னிடத்து அந்த மெய்ப்பொருளாகிய நீ தாயினும் மேலான தயாளுவாக கருணை காட்டுகிறாய். நான் எப்படி இருக்கிறேன் அப்படின்னா, ஜீவன்களில் அந்த நாயினும் கீழ்நிலையில் இருக்கிறேன். அப்படி கீழ்நிலையில் இருக்கக்கூடிய என்னிடம் அந்த மெய்ப்பொருளாகிய நீ ஒரு தாயை விட மேலான தாய்மை என்பது எப்போதுமே இந்த பிரபஞ்ச இயக்கம் என்பது, இந்த பூமி என்பது, சூரிய குடும்பம் என்பது எப்பொழுதுமே தாய்மை உணர்வு என்று ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, தாய்மை என்பது பாசம் பற்று என்ற உணர்வு உட்பட்ட ஒரு நிலை. அப்போ எப்போதுமே இந்த பூமி, இங்கே இருக்கக்கூடிய சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே அந்த அலை இயக்கங்கள் எப்பொழுதுமே நமக்கு என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை மீண்டும் மீண்டும் அதற்குள்ளே அதனுடைய இணைப்புக்குள்ளே நம்மளை ஆட்படுத்தி கொண்டே இருக்கும். ஏன்? பிறப்பு எப்போதுமே கொடுக்கக்கூடிய அந்த உணர்வு, அந்த தாய்மை எனும் அந்த பற்று. அப்போ தாய்மை பற்றில இருந்து சிவம் எனும் தகப்பன் என்று சொல்லக்கூடிய ஆதி குரு எனும் சிவன் வழியாக சிவத்தன்மையை நாம் உணரணும். அப்போ தாயை விட மேலான அந்த தயாளுவான தயை உள்ள கருணை உள்ள நீ எனக்கு அதை காட்டியிருக்கிற. ஒவ்வொருவரும் ஈசனை சேர்வதால் தான் ஒரு ஜீவனுக்கு நல்ல நலனும் உண்டாகிறது. ஒரு ஜீவனுக்கு ஏற்படக்கூடிய நலன் என்ன அப்படின்னா, அது ஈசனோடு சேரும்போது தான் அதனுடைய முழு நலன் அது உண்டாகிறது. இந்த பஞ்சேந்திரியங்கள் மூலமாக பிரபஞ்சத்தை நாம் சேர்வதால் பிறப்பு நிலைக்கே நம்மளை மீண்டும் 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 நம்மளை வந்து ஊக்குவிக்கிறது. மாசு அற்ற ஜோதி மலர்ந்த மலர் சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே. ஜோதி சொல்லக்கூடிய அதிலிருந்து வெளிப்படக்கூடிய சுடர் என்பது பிரகாசம். தேசன் அப்படின்னா தேஜசுடையவன்.
அமுது என்பது அமிர்தம். சிவபுரம் அப்படின்னாலே அதாவது பிரம்மபுரம் அதுக்கு பேர். அது பிரம்மந்தான் உணர்வதற்காக சிவபுரத்துக்கு நாம் உணர்வாக தொடர்பு படுத்துகிறோம். எப்பொழுதுமே நிறைவாயிருந்து எப்போதுமே பிரகாசிக்கின்ற எந்த விதமான பழுது இல்லாத ஜோதியே, தேஜோமயமானவனே, தேஜஸ் உடையவனே, தேனே, அரிய அமிர்தமே, சிவபுரனே. இந்த இயற்கையினுடைய பொருட்கள் எல்லாமே சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், மின்னல் ஆகிய எல்லாத்திலும் ஒளிகின்ற அந்த ஒளி எப்போதுமே அந்த தன்மை ஒரு குறிப்பிட்ட இதில் அதில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் மெய்ப்பொருளாகிய சிவப்பிரகாசமோ எந்த குறையும் இல்லாமல் அது பூரணமாக இருக்கிறது. அதனுடைய ஆனந்த நிலை என்பது தேனை ஒத்திருக்கக்கூடிய அந்த பரமானந்தம் தருகிறது. அது எப்படி இருக்குது? பரமானந்தத்தை கொடுக்குது. அந்த சொரூபமாக இருக்கக்கூடிய அந்த ஆனந்தமாக பேரானந்தமாக விரிந்து வியாபித்திருக்கக்கூடிய சிவத்தன்மையை தொடர்பு படுத்தி இணையக்கூடியவர் எப்போதுமே அவங்க அழிந்து போவதில்லை. அப்படி பிரம்மபுரம் என்று சொல்லக்கூடிய சிவபுரம் என்பதே அது மெய்ப்பொருள் என்று சொல்லப்படுது. பாசம் ஆம் பற்று அறுத்து பாரிக்கும் அரியனே, நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட. பாரித்தல் அப்படின்னா காப்பாற்றக்கூடியவர் அல்லது நிறைவான ஒரு மனிதன். நாம் எப்படி இருக்கிறோம்? பாசமாகிய கட்டறுத்து என்னை உய்விக்கும் ஆசாரியன் நீ. ஆசாரியன் என்ன? ஒரு கட்டு இருக்கக்கூடியதை கட்டை அறுத்து விடக்கூடிய கருவிகளை கொண்டு, அந்த உபகரணம் கொண்டு அந்த கட்டை அறுக்குப்பாங்க. அப்படி கட்டை அறுக்கக்கூடிய ஒரு ஆசாரியனாக ஒன்றுபடுகின்ற அருளை சொரிந்து என் நெஞ்சில் உள்ள இருக்கக்கூடிய குறைபாட்டை நீ அகற்றுகிறாய். எனக்கு இருக்கக்கூடிய அந்த அந்த குற்ற உணர்வு எல்லாத்தையும் நீ அகற்றுகிறாய். எப்போதுமே பாசம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறிய விஷயத்தில் பிணைப்பாக்கி நாம் கிடப்பது தான் பாசம். சிறிய விஷயம்னா என்ன?
இந்த பூமி சார்ந்து உலக ரீதியான வாழ்வியல் எல்லாமே சிறிய இன்பம், அதை சிற்றின்பம்னு சொல்கிறோம். உண்மை இல்லாததை உண்மை என்று நாம் நம்பி என்ன செய்கிறோம், அதுதான் உண்மைன்னு நினைக்கும். இந்த மனித உடல், இந்த உறவுகள், இந்த பொருள்கள், இந்த மண், இந்த சொத்துகள், இங்கே இருக்கக்கூடிய பூமிகள், பூமி சார்ந்த பொருட்கள், இதெல்லாம் உண்மைன்னு நினச்சிக்கிட்டு இதுலேருந்து எனக்கு இன்பம் கிடைக்குது நம்ம நினச்சிட்டு இருக்கிற கூடிய அந்த பிணைப்பு, அந்த இணைப்பை தான் பாசம். ஒன்றில் பற்று வைத்து மனம் என்ன செய்யுதுன்னா, ஒன்றில் பற்று வைத்து மற்றொன்றிலிருந்து பிரிப்பது தான் மனம் பண்ணுகிற கேடு. ஒன்றில் பற்று வைக்கும், இல்லைன்னா ஒன்றுலேருந்து நம்மளை பிரிக்க வைக்கும். இப்படி ரெண்டு வேலையும் நம்மளுடைய ரெண்டு வேலைகளையும் இந்த மனம் செய்யுது. ஆனால் மனது வழியாக நீங்கள் போகும்போது எப்போதுமே என்ன நடக்கும், இந்த மாதிரி தான் நடக்கும். நீங்கள் நம்ம ஞானம் என்பது மனதை கொண்டு போகக்கூடியதில்லை. மனம் எப்போதுமே எந்திரியங்கள் வழியாக பயணிக்கக்கூடிய ஒரு அலை இயக்கம். மனம்னா என்ன அப்படின்னு நிறைய பேர்ட்ட கேட்டால், என் மனம் சரியில்லை, என் மனம் அப்படி இருக்குது, என் மனம் இப்படி இருக்குன்னு நம்ம சொல்கிறோம். அப்போ மனம்னா என்னென்னா எந்திரியங்கள் வழியாக பயணிக்கக்கூடிய, தொடர்பு படுத்தக்கூடிய ஒரு அலை இயக்கம். கலெக்ஷன் ஆஃப் நாலேஜ் your நம்மளுடைய டோட்டாலிட்டி தான் மைண்ட். இப்போ எந்திரியங்கள் மூலமாக கலெக்ட் பண்ண வெளி ரீதியாக உள்ள அனைத்து விதமான விஷயங்களையும் நம்ம கலெக்ட் பண்ணி எடுத்ததை தான் நாம் நாலேஜை தான், அதனுடைய டோட்டலை தான் மனம்னு சொல்கிறோம், அல்ல மைண்டுன்னு சொல்கிறோம். இந்த மனதை கொண்டு இறைவனையோ இறைத்தன்மையோ உங்களுக்குள்ளே இருக்குங்கிறதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியாது. நிறைய பேர் மனதிற்கு பயிற்சி கொடுத்துட்ருக்கோம். மனம் பயிற்சி கொடுக்கறனால நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய அறிந்து கொள்ளலாம் என்றால், மனதிற்கு பயிற்சி நீங்கள் எவ்வளோ கொடுத்தாலும் மனம் என்றைக்குமே என்ன செய்யாது, பூரணத்தை நோக்கி போகாது. எந்திரியங்களுடைய தொடர்பில் வரக்கூடிய ஒரு உணர்வு அல்லது உணர்ச்சி தான் மனதனுடைய வெளிப்பாடு. அப்போ யோகத்தில் ஞானத்தில் என்ன செய்யுதுன்னா மனதை கடந்து போது மனோ நாசம், மனதை நீங்கள் நாசம் என்ற மனம் இல்லாத நிலையிலே மனதை விட்டு உங்களுடைய ஆத்மா எனும் அதனுடைய தன்மையை நோக்கி போவதுதான் யோகத்துமும் ஞானத்துக்கான நிலை. மனம் எங்கே வரைக்கும் வேலை செய்யுது? சரியை கிரியை என்று உடல் ரீதியாக நீங்கள் செய்யக்கூடிய செயலில் இருக்கக்கூடிய தெளிவை மனதை கொண்டு நீங்கள் என்ன செய்கிறீங்க, நல் காரியங்களை, நல் வினைகளை, நல் செயல்களை, நல் எண்ணங்களை வரிசைப்படுத்தி தொடர்புபடுத்துறதுக்கு இந்த மனதை வச்சு மொத வந்து நீங்கள் நாம் பழகிறோம்.
அதுக்கப்புறம் நம்ம போக வேண்டிய இடம் இந்த மனதை என்ன செய்யணும்? தூக்கி ஒதுக்கணும். மனதை கொண்டு அறியதுக்கு முயற்சி பண்ணக்கூடாது. அகத்தை நான் எனும் உணர்வை பெருக்கி, நான் என்ற உணர்வு உடலாக இருக்குது, மனமாக இருக்குது. இந்த நான்கிற உணர்வு உடலாகவும் மனதாகவும் இருக்கக்கூடியதிலிருந்து நான் இருக்கிறேன் அப்படிங்கிற அந்த உணர்வை நோக்கி போவதுதான் யோகத்துக்கு செய்யக்கூடிய ஒரு மார்க்கம். யோக மார்க்கம் என்ன செய்யுது? எந்த உடல் எந்த மனம் நான் என்று இருக்கிறதோ அதை பூரணமாக சக்தியை உருவாக்கி அது குறை இல்லாமல் அதை முழு சக்தியாக்கி, உடல்ல சக்தியாக்கி மனோசக்தியும் பெருக்கி என்ன செய்யுது? சும்மா அதை அப்படியே வீரியத்தோடு வச்சுக்கிட்டு அதை அங்கே நிப்பாட்டிட்டு என்ன செய்ய, அதுக்கு அடுத்தால இந்த ரெண்டு சக்தியினுடைய உயர்ச்சி நிலை அடைவதை கொண்டு தான் நான்கிற உணர்வு நிலைக்கு நீங்கள் போக முடியும். அப்போ உணர்ச்சி நிலையில் இருக்கக்கூடிய சக்தியை கூட்டி அதை நிப்பாட்டின பிறகு தான் நீங்கள் நான்கிற உணர்வுக்குள்ளே போக முடியும். அப்போ நான்கிற உணர்வுக்குள்ளே போகிறதுக்கு என்ன வரணும்? நான் என்கினும் ஆத்மா நாதமாக ஒலியாக அல்லது ஒலி ஒளியாக, ஒலியாகவும் ஒளியாகவும் இருக்கிறது. அப்படி நான் எனும் நிலையில் போகும்போது தான் நான் என்பது இந்த ரெண்டு விதமாக இருக்குது. முதல்ல நாதம் எனும் ஒலியில் போய் ஒளியில் போகிறோம், சப்தத்தில் போய் நாம் என்ன செய்கிறோம்? அந்த வெளிச்சத்துக்கு போகிறோம். அப்படி அந்த வெளிச்சத்துக்கு போகக்கூடியதைத்தான், அதனுடைய பூரணமாக இருப்பதை தான் சிவம் என்று சொல்கிறோம். அப்படி அந்த பூரணமாக போகக்கூடியதுக்கு தடையாயிருப்பது இந்த மனம். இந்த மனம் என்ன செய்யும்? எப்போதுமே உங்களுக்கு பற் பற்று வைக்கக்கூடிய உணர்வை பண்ணும், அல்லது மற்றொன்றிலிருந்து பிரிச்சுக்கிட்டு இன்னொன்றில் போய் பற்று வைக்கும். இப்படி பிரித்தும் பற்றியும் இருப்பது தான் மனதுடைய, ஏன்னா எந்திரியத்தினுடைய தன்மை இயங்கக்கூடியது, அது அப்படி தான் இருக்கும். அதை கொண்டு நீங்கள் போனீங்கன்னா முழுசாக போய் அந்த நிலையை நாம் அடைய முடியாது, உணர முடியாது. அப்போ நாம் என்ன செய்யணும்? அருள் எனும் அன்பு சொரூபம். நீங்கள் அருள் எனும் தன்மையை பெருக்கும் போது, அருள் என்ன ஒளி, அன்புன்னா அந்த நாதத்தோடு இருக்கக்கூடிய ஆத்மாவினுடைய உணர்வு தான் அன்பு. அன்பும் அருளும் அந்த சொரூபமாக இருக்கக்கூடியதான் அனைத்தையும் உங்களுக்குள்ள ஐக்கியப்படுத்தும். அப்போ பிரபஞ்சத்தை தாண்டி இருக்கக்கூடிய தன்மை அந்த ஒளிமயமாகவும் அந்த அன்பு எனும் சப்தம் எனும் நாதமயமாகவும் இருக்கிறது. அந்த நிலையை வச்சு தான் நீங்கள் அனைத்தையும் சர்வத்தையும் நீங்கள் வந்து என்ன செய்ய முடியும், ஐக்கியப்படுத்த முடியும். பேராது நின்ற பெரும் கருணை பேராரே ஆரா அமுதே அளவு இலா பெம்மானே. பேராது அப்படின்னா பேர்த்து எடுக்கப்படாதது. பேர் ஆறு அப்படின்னா பெரிய நதி, ஆறா அப்படின்னா தெவிட்டாதது. குற்றம் நிறைந்த நம்முடைய நெஞ்சிலிருந்து பிரிந்து போகாது நிலைத்திருக்கிற கருணை வள்ளல் நீ. நீ எப்படி இருக்க? குற்றமாக நிறைஞ்சிருக்கக்கூடிய என்னுடைய மனம் எப்படி இருக்கு? கில்ட்டி கான்சியஸ், குற்ற உணர்வோடு இருக்கக்கூடிய என்னுடைய மனதில் நெஞ்சினில் பிரிந்து போகாமல் நிலைத்திருக்கக்கூடிய கருணை வள்ளல் நீ. கங்கை எனும் சொல்லக்கூடிய, கங்கைன்னா நீர்னு அர்த்தம். இப்போ கங்கை எனும் நீரின் மூலமாக உன்னுடைய கருணை என்ன பண்ற, நீ விளக்குகிறாய். எத்தனையோ ஒவ்வொரு ஜீவனும் அந்த நீருக்காக, நீரின்றி அமையாது உலகு வள்ளுவனுடைய வாக்குக்கு போல நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த காடு இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு இடங்களுக்குள்ளே கோடை காலத்தில் எல்லாம் வறட்சியாகி எல்லாம் பட்டு எல்லாம் உயிர் போயிட்டுங்கிற நினைக்கக்கூடிய ஒரு புல்லுலேருந்து தாவரங்கள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளவு தூரம் நம்ம பார்க்கறதுக்கே அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அப்படி ஒரு வறட்சியில் எல்லாம் சுருங்கி வாடி வதங்கி காஞ்சி அப்படி கிடக்கும். அந்த நிலை மாறி ஒரு துளி அந்த நீர் வந்து மழை பெய்யும் போது விழுந்த உடனே ஒரு நாள் பெய்த மழையில் அடுத்த நாள் அந்த இடத்தினுடைய தன்மை பார்த்தீங்கன்னா எங்கே இருந்து தான் அதனுடைய சக்தியை அவ்வளோ தூரம் உயிர்த்தெழுந்து வருவதை போல ஒவ்வொருனும் அந்த உயிர்த்தெழும். அப்படி கங்கைன்னு சொல்லக்கூடிய நதியின் மூலமாக நீரின் மூலமாக நீ என்ன பண்ணுற, உன் கருணை நீ வீசுற. அந்த கருணையினால தான் எல்லாமே இங்கே நீரினால் கொடுத்த கருணையினால் உயிர் வாழுகிறது. நீ எப்போதுமே எப்படி இருக்க, அமிர்தமாக ஆனந்தமாக அந்த மாதிரியான குணங்களுடைய பரம புருஷனாக இருப்பது நீ மட்டும்தான். ஓராதார் உள்ளத்து ஒலிக்கும் ஒளியானே, நீராய் உருக்கி என் ஆர் உயிராய் நின்றானே. ஆராய்ந்து பார்க்கக்கூடிய மனம் இல்லாமல் இருக்கக்கூடியவங்களுக்குள்ள மறைந்து இருக்கும் ஒளியே, உன்னை பற்றி எந்த நினைவும் இல்லை, உன்னை பற்றி எந்த விதமான உணர்வும் இல்லை. பிறப்பு எடுத்ததுக்கான அர்த்தம் புரியலை, பிறந்ததுக்கான நோக்கம் புரியலை. எதுக்கோ பிறந்தோம், எதற்கோ வளர்ந்தோம், எதுக்கோ வாழ்ந்தோம், எதுக்கோ முடிச்சு போகிறோம். எந்த ஒரு உணர்வு இல்லாமல், இதை பற்றி ஆராய்ச்சி செய்யக்கூடிய மனம் இல்லாமல், அந்த உணர்வு விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கக்கூடிய மனதில், அப்படி இருக்கக்கூடிய மனசுக்கு உள்ளேயும் மறைந்திருக்கும் ஒளியே, ரகசியமாக மறைஞ்சிருக்கக்கூடிய அந்த ஒளியே, என்னுடைய மனதை நீ உருக செய்து. மனம் என்ன செய்யணும்? மனம் இப்போ எப்படி இருக்குது? உருகலை. மனம் எந்திரியத்தோட மனம் வந்து ஒரு பெரிய கல் மாதிரி தன்னுடைய எந்திரிய சுகத்துக்காக மட்டுமே வாழக்கூடிய ஒரு மனமாக இருக்குது. அந்த மனம் நீராய் உருக செய்து, அப்படி அதை உருக செய்து எனது அரிய உயிராய் நிலைத்திருப்பவன் நீ. அதை உருக செஞ்சிட்டேன்னா அங்கே உயிராக இருப்பதும் நீதான். உயிரே சிவமாக இருக்கிறாய். எப்படி இருக்குது? ஆதி காலத்தில் சிக்கி முக்கி என்ற கல் இருக்கும். அந்த கல்லை வச்சு ரெண்டு கல்லையும் உரைக்கும் போது அதுக்குள்ளே வந்து தீ வந்து, அதை வச்சு தான் முதல் முதல்ல நம்ம என்ன செஞ்சோம், தீயை கண்டுபிடிச்சோன்னு நம்ம படிச்சிருக்கோம். அப்போ அந்த சிக்கி முக்கி கல்லுக்குள்ளே தான் என்ன இருந்திருக்கு? இந்த நெருப்பு மறைஞ்சிருக்குது. அப்படி மறைஞ்சிருக்கிறது போல சிவபோதம் எனும் சொல்லக்கூடிய அந்த உணர்வு, அந்த அறிவு, அந்த நிலை வளர்க்காதவர்கள் உள்ளத்துல சிவனுடைய சைதன்யம், சைதன்யம்னா அந்த ஒளி மறைந்து ஒளிந்து கொண்டிருக்கிறது. எப்படி சிக்கி முக்கி கல்லுக்குள்ள தீ ஒளிந்து இருக்கிறதோ அது ரெண்டு கல்லும் உரசும் போது அந்த ஒளி வந்தது, அந்த தீ வந்தது. அதே போல தன்னை பற்றி உள்ள அறிவு, நான் யாரும் எனும் போதம்னா அறிவுன்னு அர்த்தம். அந்த போதத்தை வளர்க்காதவங்க, வளர்க்காதவர்கள் உள்ளத்துக்குள்ள அந்த சைதன்யம் எனும் சொல்லக்கூடிய ஒளி ஒளிந்து கொண்டு இருக்கிறது. என்னுடைய உள்ளம் அன்பில் உருகி பக்குவமாக இருப்பதனால், என் உள்ளம் எப்படி இருக்குது? பக்குவப்படுத்துகிறேன், நான் பக்குவப்படுத்துகிறேன். ஒவ்வொரு நாளும் நான் மனதை உருக்கி உயிரினுடைய தன்மையை உணரக்கூடிய நிலையில் உள்நோக்கிய பயணம் செய்து தான் பக்குவப்படுது. பக்குவம் வந்து சும்மா வராது. எல்லாத்துக்கும் பக்குவம் வேணும் என்று எல்லாரும் சொல்லப்படுகிறது. என்ன பக்குவம்?
அந்த பக்குவம் சாதாரணமாக வராது. என் உள்ளத்தில் அன்பினால் நான் உருகி என்னை நான் வந்து என்னை பற்றி தெரிந்து கொள்ளும்போது எனக்கு அன்பு வருது. அந்த அன்பு எல்லாமே சர்வ சிவமயம் எனும் ஒளித்தன்மையினுடைய வெளிப்பாடு என்று தெரிந்து கொள்ளும்போது அதனால் நான் உருகிறேன். அந்த உருக உருக எனக்கு பக்குவப்படுகிறேன். அந்த பக்குவம் படும்போது நீ எப்படி இருக்க, எனக்குள்ள பேருயிராய், அந்த உயிராக நீ இருக்கிறதும் இருப்பதும் அந்த அனுபவத்தை நான் அறியப்படுகிறேன், நான் உணர்கிறேன். என மனம் பக்குவப்பட்டனால எனக்குள்ள ஒளிந்திருக்கக்கூடிய ஒன்னை பேருயிராய், பேராற்றல் கலந்த அந்த உயிராய் இருப்பதை நான் அனுபவத்தோடு அறியப்படுகிறேன், அறிகின்றேன். இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே, அன்பருக்கு அன்பனே யாவையும் ஆய் அல்லையும் ஆம். நீ பரம்பொருள் அப்படின்னு சொல்லும்போது உனக்கு இன்பம் துன்பம் இல்லை. பரம்பொருளுக்கு என்ன இல்லை? இன்பமும் இல்லை, துன்பமும் இல்லை. ஆனால் எல்லா உயிர்களுக்கும் அனைத்துமா இருக்கும்போது அதில் உன்னுடைய தன்மை இயங்குவதனால அந்த உயிர்களும் இன்ப துன்பங்கள் உன்னுடையவைகளாகும். உனக்குன்னு தனிப்பட்ட இன்ப துன்பம் எதுவும் கிடையாது. அந்த உயிர்களாக இருக்கக்கூடியதுக்குள்ள இயக்கம் நடக்கும்போது அந்த உயிர்கள் அனைத்திலும் என்ன உணர்வு அது அனுபவிக்குது? இன்பத்தையும் துன்பத்தையும் அது அனுபவிக்குது. அப்படி அனுபவிக்கக்கூடியது அது உன்னுடையதாகவே இருக்குது உயிர்களில் வரும்போது. அப்படி இருக்கக்கூடிய ஒன்றை யாரு ஒன்றை அழுத்தமாக ஆணித்தரமாக ஒவ்வொரு நிமிடத்திலும் ஒவ்வொரு க்ஷணத்திலும் உன்னை நினைக்கும் போது உன்னை யார் நினைக்காங்களோ அப்படி நினைக்கக்கூடியவங்களுக்கு நீ முற்றிலும் என்ன ஆயிருக்க, நீ சொந்தமாகின்றாய். நான் உயிரென்று, நான் உடலென்று, நான் இந்த இங்கே இருக்கக்கூடிய பூமி சார்ந்தது நினைக்கும் போது எனக்கு இன்ப துன்பம் உள்ளது. நான் நீ என்று நினைக்கும் போது, அந்த ஒளியாக நான் நினைக்கும் போது, அந்த நாதமாக இருந்து நான் ஒளியாக நானாக உணர்வில் ஆழமாக போகும்போது என்ன நடந்துருது? உன்னை நான் நினைக்கும் போது நீ முற்றிலும் எனக்கு சொந்தமாகின்றாய். நீ முற்றிலும் எனக்கு சொந்தமாயிருத. அப்படி நீ சொந்தமாகும்போது நீ இந்த உலகத்தில் அனைத்துமாக இருப்பதை நான் உணர்ந்துகிறேன். அப்படி அனைத்துமா இருக்கக்கூடிய உன்னுடைய நிஜ சொரூபம் எந்த விதத்திலும் சிறிதளவு கூட மாறலை. ஒவ்வொன்றுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய அந்த உண்மையை உணரும் போது உன்னை பற்றி உள்ளது நீ எப்படி பர பொருளாக இருக்கிறாயோ அப்படியே எல்லா காட்சிகளுமாக எல்லாமாக இருந்தாலும் அதற்குள்ளே ஊடுருவி பார்க்கும்போது அந்த பரத்தில் எப்படி இருக்குதோ அதே போல தான் இருக்குது. வெளி ரீதியான இயக்கத்தில் தான் ஒரு ஜீவன் தன்னுடைய ஜீவனாக இந்த பிரபஞ்ச தொடர்பு உடைய உணர்வுகள் மேலே நிற்கிது. உள்ளே போய் பார்த்தா நீ அப்படியே தான் இருக்க. பரம்பொருளில் வெளியில் எப்படி இருக்கிறியோ அதே போல் உயிர்களுக்கு உள்ள உயிரினுடைய ஆழத்தில் நீ அப்படியே தான் இருக்கிற, ஒரு மாற்றமும் இல்லை.
ஓம் அகஸ்தீஸ்வராய நமஹ. ஓம் அகஸ்தீஸ்வராய நமஹ. ஓம் அகஸ்தீஸ்வராய நமஹ.